Spotlight நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
ரஜினி இவ்வளோ உச்சத்தில் இருக்கிற நடிகருக்கு நடிகர்கள்லாம் சேர்ந்து பாராட்டு விழா நடத்தணும், அது பண்ணுறோம் இது பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த முயற்சியும் எடுக்கவே இல்லையே.
எனக்கு பொறுத்த வரைக்கும் கேட்டால் ரஜினி வேணா அடுத்தவங்களுக்கு பாராட்டு விழா நடத்துவார், ரஜினிக்கு யாரும் பாராட்டு விழா நடத்த மாட்டாங்க. உண்மையை சொல்ல போனா இதான் உண்மை சொல்ல போனா. ஏன்னா ரஜினிகாந்த் அவர்களால லாபம் அடைஞ்சவங்க எத்தனை பேர், ரஜினிகாந்த் அவர்களால எத்தனை திரையரங்கம் பொழைச்சிருக்கு, ரஜினிகாந்த் அவர்களால எத்தனை திரையரங்கம் உரிமையாளர்கள் பொழைச்சிருக்காங்க, குடும்பங்கள் பொழைச்சிருக்காங்க, லைட் மேனு, கேமராமேனு, கேன்டீன் வித்தவன், முறுக்கு வித்தவன், சைக்கிள் டோக்கன் போட்டவன்லாம் எவ்வளோ பேர் பொழைச்சிருக்கான்ட்டு அந்தந்த திரையரங்கு உரிமையாளர்களுக்கு நிச்சயமா தெரியும். உண்மையை சொல்ல போனா இதுதான். இவ்வேற்பட்ட மாமனிதனுக்கு ரஜினிகாந்த் மட்டும் நம்ம பெருமை சொல்ல, ஐயா கமலஹாசன் ஐயாவும் இருக்காரு, விஜயகாந்த் எல்லாருமே இருக்காங்க. ஆனா எல்லாருடையும் ஒரு படி மேல ரஜினிகாந்த் ஐயாவோட வசூல்கள் இருக்கும், உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த விஷயத்துல பார்க்கும்போது இவருக்கு கலை நிகழ்ச்சி நடத்த போறோம், ஐம்பதாவது பொன்விழா ஆண்டு வந்துருச்சு இப்படின்னு சொல்லி வெட்டித்தனமா பேசுறதை விட்டுட்டு தயவுசெய்து என்ன எதுக்கு இதுக்கு ஏதாச்சும் விழாவுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. நம்ம பேசிட்டு இருக்கக்கூடாது, பண்ணணும் சார்.
நடிகர் சங்கம் இதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க
நடிகர் சங்கம் கண்டிப்பா பண்ணணும் சார். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டா உண்மையை கேட்டா பண்ணணும். திரு நாசர் ஐயாலாம் இருக்காரு, த இதுவா இருக்காரு. ஏன்னா அவர்லாம் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்ப நெருங்கிய நண்பர் வேற, எனக்கு தெரிஞ்சு கேட்டீங்கன்னா. ஏன்னா பல படங்கள் ரஜினிகாந்த் கூட இணைந்து நடிச்சிருக்காரு, அதுவும் இல்லாம ரொம்ப நெருங்கிய நண்பர் வேற. கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு பண்ணணும்னு தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசை இல்லை சார், தனிப்பட்ட முறையில் எல்லாரும் கேட்டாலும் அதான் சார் சொல்லுவாங்க. ஏன்னா தமிழ் திரையுலக வரலாற்றிலே இல்லை, இந்திய திரையுலக வரலாற்றிலேயே ஐம்பது ஆண்டு காலம் கதாநாயகனாக நடிச்சு பல வேடங்கள் ஏற்று அதுக்கப்புறம் கதாநாயகனாக நடித்து இன்னைக்கு வந்து உச்சத்துல இருக்க மார்க்கெட், உச்சத்துல இருக்கிற இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே நீங்க கவுண்ட் பண்ணீங்கன்னா உச்சத்துல இருக்கிற மார்க்கெட் நிலைமை பார்த்தீங்கன்னா ஐம்பது ஆண்டு காலமா தமிழ் திரையுலக இருக்கிற ஒரே ஹீரோ திரு ரஜினிகாந்த் அவர்கள் தான். கமலஹாசன் ஐயாவும் இருக்காரு. அவர் ஒரு படங்களுக்கு டிஃபரண்ட் ஆகும், ஒரு படங்களுக்கு வந்து வியாபாரம் பாதிக்கும், ஒரு படங்கள் போகாது, ஒரு படம் போகும், அந்த மாதிரி வேரியேஷன்ல இருக்காரு. ஆனா ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு விஷயத்தை இன்னமும் ஐம்பது ஆண்டு காலமா கரெக்டா கடைபிடிச்சிட்டு வர ஒரே ஹீரோ யாருன்னா திரு ரஜினிகாந்த் அவர்கள். ஸோ அப்பேற்பட்ட ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு விழா எடுக்கிறதுல ஒன்றும் தெரிஞ்சிட மாட்டாங்க யாரும், தாராளமா எடுக்கலாம். கண்டிப்பா அவர் வச்சு ஏழாயிரத்துனா ஆயிரத்தி எட்டு ஸ்பான்சர்ஸ் வருவாங்க. உண்மையிலே சொல்ல போனா ஆயிரத்தி எட்டு ஸ்பான்சர் வருவாங்க. என்ன காசு செலவாகும்னு பயப்படுறாங்களா இல்லை என்ன? இப்போ எப்படியும் பார்த்தீங்கன்னா டிவி ரைட்ஸ் ஆயிரத்தி எட்டு பேர் வந்து குவிவான், நான் வாங்கிக்கிறேன் நான் வாங்கிக்கிறேன்ட்டு அதோட ரைட்ஸை அவ்வளோ ஸ்பான்சர்ஷிப் வரும், டிஜிட்டல் ரைட்ஸ் வரும், எல்லாமே பண்ணலாம். கண்டிப்பா பண்ணுவாங்க சார், பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நாசர் ஐயாலாம் வந்து ரஜினிகாந்தோடைய அவ்வளோ தீவிர நண்பர் வேற, கண்டிப்பா பண்ணுவார். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா பண்ணாம இருக்கவே மாட்டாங்க சார், கண்டிப்பா பண்ணுவாங்க சார். இது என்ன என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா ஐயா சிவாஜி கணேசன் ஐயாக்கெல்லாம் நிறைய விழா எடுத்திருக்காங்க. அவர் மறைந்த பிறகு கூட நிறைய விழா எடுத்திருக்காங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களுக்கும் நிறைய விழாக்கள் எடுத்திருக்காங்க. ஏன்னா அடுத்த கட்ட நட நடிகர்கள் இருந்தா கூட ஒரு சில நடிகர்கள் தான் வந்து இந்த மாதிரி வந்து வியாபார ரீதியாகவும் மற்ற விஷயங்கள் எல்லாம் வந்து லாபம் அடைய முடியும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இவர்கள் அடுத்த ஜென்ரேஷன் உருவானவர் ரஜினிகாந்த் அவர்கள். கண்டிப்பா ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு முன்னேற்பாடு விழா கண்டிப்பா எடுப்பாங்கன்றது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா பேசுறதை விட்டுட்டு செயல்ல இறங்கணும்.
ம்.
எப்ப ரஜினிகாந்த் எப்பவுமே வந்து சொல்றதான் செய்வார், செய்யறதான் சொல்றாருன்ற மாதிரி நம்ம பேசக்கூடாது, செஞ்சு காட்டணும்.
சூப்பர்.
செஞ்சு காட்டினதுக்கு அப்புறம் பாருங்க, அந்த நடிகர் சங்கத்துடைய அந்த மரியாதை இன்னும் ஒரு படி மேல போகும். இது வந்து ரஜினிகாந்துக்கு மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்த அடுத்த தலைமுறையில் வர நடிகர்கள் எல்லாருக்குமே இதை பண்ணணும் தான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பமும். ஏன்னா ரஜினிகாந்த் வந்து ஒரு முன்னோடியா இருப்பார். இந்த மாதிரி விழாக்கள் எடுக்கிறதுக்கு காரணமா ரஜினிகாந்த் இருந்தார்னா அடுத்தடுத்த தலைமுறைகள் ஐம்பது ஆண்டு காலமாக எந்தெந்த நடிகர் ஜொலிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே எடுக்கலான்றது ஒரு முன்னோடியா இருப்பாங்க. அது ரஜினிகாந்த் அவர்கள் முன்னோடியா இருப்பார். இது கண்டிப்பா பண்ணணுன்றது என்னுடைய ஆசை.
ஓகே சார், நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.